natrinai padal. குறிஞ்சி அமுதமொழி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை விரிச்சி பெற்றுப்புகன்ற தோழி தலைமகட்குச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அமுதம் உண்க நம் அயல் இலாட்டி. கிடங்கில் அன்ன இட்டு கரை கான் யாற்று. கலங்கும் பாசி நீர் அலை கலாவ. ஒளிறு வெள் அருவி ஒண் துறை மடுத்து. புலியொடு பொருத புன்கூர் யானை. நற்கூடு நயந்த அன்பு இல் கானவர். விற் சுழிப்பட்ட நாம பூசல். உறுமிடைக் கடி இடிகரையும். பெரு மலை நாடனை வரூஉம் என்றோளே. விட்டு விட்டுக் கரைத்துச் செல்லுதலையுடைய கான்யாற்றின் கண்ணே கலங்கும் பாசியை நீர் அலைத்தலானே அவை யாண்டும் கலப்ப; விளங்கிய வெள்ளிய அருவியினது ஒள்ளிய துறையின் கண்ணே பாய்ந்து; புலியுடனே போர்செய்தலானாகிய புண்மிக்க யானையின் நல்ல தந்தத்தை விரும்பிய அன்பற்ற வேடரின் வில்லினின்றுவிடும் அம்புபட்டதனாலாகிய சுழன்ற அச்சத்தைத் தருகின்ற பிளிற்றலின் பேரொலியானது இடியிலுண்டாகு மிக்க முழக்கத்தைப் போல ஒலிக்கும். பெரிய மலை நாடன் குறித்த பருவத்து வாராமையால் அவனை நாம் கருதியிருக்கும் பொழுது நம் அயல் வீட்டு மாதொருத்தி வேறொருத்தியிடம் உரையாடுகின்றவள் நமக்கு நன்னிமித்தமாகக் கிடங்கில் என்னும் ஊர் போன்ற சிறந்த இனிய சொல்லால் அவன் இன்னே வருகுவன் எனக் கூறினள் காண். அவ்வார்த்தை அசரீரி எனப்படுதலால் நம்மலை நாடன் இன்னே வரும் என யான் கருதுகின்றேன், நீ வருந்தாதே கொள். இங்ஙனம் நமக்கு நன்னிமித்தமாகக் கூறிய அவ் வயல்வீட்டு மாது தேவருணவாகிய அமுதத்தினை ஈண்டு கைவரப் பெற்று இப்பொழுதே உண்பாளாக. Natrinai padal தலைவன் வருகையை எதிர்நோக்கும் தலைவியின் ஏக்கத்தைப் பேசுகிறது. புலியுடன் போரிட்ட யானையின் தந்தத்திற்காக வேடர் வில்லால் எய்தும் ஓசை இடியைப் போல மலை எங்கும் எதிரொலிக்கிறது. இந்நிலையில் அயல் வீட்டுப் பெண் ஒருத்தி அவன் வருவான் என்று கூறுவது தலைவிக்கு நம்பிக்கையளிக்கிறது. அவள் அந்தப் பெண்ணை அமுதம் உண்ண வாழ்த்துகிறாள். தலைவனின் வருகை உறுதியென நம்பித் தலைவி ஆவலுடன் காத்திருக்கிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.